அனைவருக்கும் வணக்கம். கன்னிராசிக்காரர்களுக்கு அடுத்த 7 நாளில் நிகழும் அதிசயம் என்று சொல்லக்கூடிய வகையிலும், தொட்ட காரியம் அனைத்தும் இனி பொன்னாகும் என்று சொல்லக்கூடிய வகையிலும், கன்னிராசிக்காரர்களுக்கு ஜாக்போட் அடிப்பது உறுதி என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது, கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த வேளையில் பெருவாரியான கிரகநிலைகள் சாதகமான அமைப்பையும் அதே சமயம் சாதகமற்ற சூழலையும் உருவாக்கினாலும் கூட சாதகமான வலுவான அமைப்பில் இருக்கக்கூடிய கிரகநிலைகள் மேலும் வலுப்பெறக்கூடிய வகையில் தனது சொந்த நட்சத்திரத்தில் வலுவான அமைப்பில் வலம் வருகின்றன. ஆனால் அதே சமயம் சாதகமற்ற சூழலில் இருக்கக்கூடிய கிரகநிலைகள் அங்கு வலுவிழந்து வக்ரகதியில் வலம் வருவதால் நினைப்பதை காட்டிலும் கன்னிராசிக்காரர்களுக்கு மிக சிறப்பான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த வேளையில் நிறைவாக கைகூடுவதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோகம் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. அதிலும் குறிப்பாக இந்த வேளையில் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் மிக பெரிய அளவிலான அதிரடியான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் கர்மத்தில் தனது சொந்த நட்சத்திரத்தில் வலுவாக வெற்றிருக்கிறார் குரு. அதே போன்று யோகஸ்தானத்தில் ராகு வலுவாக தனது சொந்த நட்சத்திரத்தில் வெற்றிருக்கிறார். ஆனால் சனி பகவான் கண்டச்சனியாக இருந்தாலும் அங்கு வக்ரகதியில் வலுவிழந்த அமைப்பில் இருக்கிறார். இந்த அமைப்பு என்பது உறுதியாகவே இனி தொட்டகாரியம் அனைத்தும் பொன்னாகும் என்று சொல்லக்கூடிய வகையிலும், அடுத்த 7 நாளில் நிகழும் அதிசயம் என்று சொல்லக்கூடிய வகையிலும், கன்னிராசிக்காரர்களுக்கு இனி உறுதியாகவே ஜாக்பாட் அடிக்கும் என்று சொல்லக்கூடிய வகையிலும் எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது கன்னிராசிக்காரர்களுக்கு விரயஸ்தானமாகிய 12ஆம் இடத்தில் 3 கிரகநிலைகள் வலம் வருகின்றன. விரயாதிபதியாக இருக்கக்கூடிய சூரியன் விரயஸ்தானமாகிய 12ஆம் இடத்தில் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார். அவருடன் ராசியின் அதிபதியும் உச்ச அதிபதியுமான புதன் இணைந்து புத ஆதித்ய யோகத்தை ஏற்படுத்துகிறார். மோட்சக்காரகரான கேதுவும் இணைந்து வலுப்படுத்துகிறாருங்க. எனவே இந்த தருணத்தை கன்னிராசிக்காரர்களுக்கு 3 கிரகநிலைகள் விரயத்தை வலுப்படுத்துவதால் வீண் விரய செலவுகள் உறுதியாகவே கட்டுக்குள் வரும். எதிர்பார்ப்பதை காட்டிலும் பல்வேறு வகையில நீங்கள் நினைக்கக்கூடிய பல காரியங்கள் வெற்றிகரமாக கைகூடுவதற்கான முதன்மையான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே கிடைக்கப் போகிறது. நீண்ட நாட்களாக எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய பல நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த வேளையில் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் அபரிவிதமாக கைகூடுவதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறது. எனவே நெருக்கடிகள், சிரமங்கள், சிக்கல்கள் போன்ற அனைத்தும் இந்த தருணத்தில் உறுதியாக கட்டுக்குள் வருவதோடு முன்னேற்றமும் வளர்ச்சியும் இந்த தருணத்தில் நிச்சயமாக உங்களை தேடி வரப்போகிறது. விரயஸ்தானத்தில் விரயாதிபதியான சூரியன் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார். எனவே அலைச்சல் சிரமம் அதிகரித்தாலும் அதன் மூலம் ஆதாயம் நிறைவாக உண்டு. குழப்பம் அதிகரித்தாலும் தெளிவு பிறக்கக்கூடிய வகையில் ராசியின் நாதரும் அங்கு வீற்றிருக்கிறார். எனவே உறுதியாக இந்த வேளையில் விரயஸ்தானத்தை வலுப்படுத்தக்கூடிய இந்த தருணம் என்பது சுப விரயங்களை ஏற்படுத்தி கொடுப்பதோடு மட்டுமல்லாது நினைப்பதை காட்டிலும் மிகப்பெரிய அளவிலான நெருக்கடிகள், சிரமங்கள், சிக்கல்கள் போன்ற அனைத்தையும் தவிடுபடியாக்கி முன்னேற்றம் நிறைந்த பாதையில் பயணிக்கக்கூடிய வகையில் நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே இந்த வேளையில் மிகவும் சிறப்பாக கைகூட போகிறது. எனவே நெருக்கடிகள் தவிடுபடியாகுவதோடு முன்னேற்றமும் வளர்ச்சியும் உறுதியாக இந்த தருணத்தில் மிகவும் சிறப்பாக கைகூடுவதற்கான சந்தர்ப்பம் உண்டு. மோட்சக்காரகரான கேது விரயத்தில் இருப்பதால் எதிர்மறையான சிந்தனை, எதிர்காலத்தை பற்றிய அச்சம், குழப்பம் போன்றவை அதிகரிப்பதற்கான சூழல் உண்டு. அதுபோன்ற விஷயங்களில் மனதை கட்டுப்படுத்தக்கூடிய விஷயங்களில் கூடுதல் கவனத்துடன் செயல்படுவது நல்லதாக நிச்சயமாக கன்னிராசிக்காரர்களுக்கு அமையும். ஆனால் இந்த மூன்று கிரகநிலைகள் விரயத்தில் இருந்தாலும் ரூணரோக சத்ருஸ்தானம் என்று சொல்லக்கூடிய யோகஸ்தானத்தை வலுவாக பார்க்கின்றன. அங்கு ராகு தனது சொந்த நட்சத்திரத்தில் வலுவான அமைப்பில் வலம் வருகிறார். எனவே இந்த வேளையில் கடன் சுமை மிக பெரிய அளவில் குறையும், ஆரோக்கிய தொல்லைகள் கட்டுக்குள் இருக்கும், அலைச்சல் சிரமம் உறுதியாக விலகுவதோடு நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்ற வாய்ப்புகளை சிறப்பாக சந்திக்கக்கூடிய வகையில் பல நல்ல காரியங்கள் இந்த தருணத்தில் கைகூட போகிறது. ராகு ஆறில் இருப்பது அமோகமான வளர்ச்சி என்று சொல்லக்கூடிய வகையில் புதிய முயற்சிகள் அனைத்தும் மிக பெரிய அளவில் வெற்றி கிடைக்கும். திடீரென மாற்றம் ஏற்பட்டாலும் மிக சிறப்பான வளர்ச்சி நிறைந்தவையாக அமைய போகிறது. அது மட்டுமல்லாது சுப விரயம் நிறைவாக அமையக்கூடிய வகையில் இந்த தருணத்தில் ராகுவின் அமைப்பு நினைப்பதை காட்டிலும் மிக பெரிய அளவிலான நல்ல வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் அபரிவிதமாக ஏற்படுத்தி கொடுக்கிறது. எனவே இந்த தருணத்தை தவறவிடாமல் சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்பும் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் அபரிவிதமாக கைகூடுவதற்கான சந்தர்ப்பம் உறுதியாகவே கன்னிராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வரும். எனவே சரியாக இந்த தருணத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் உறுதியாகவே கன்னிராசிக்காரர்களுக்கு மிகவும் வலுவாக ஜென்மராசியில் வலம் வருகிறாருங்க மங்களகாரகன் என்று அழைக்கக்கூடிய செவ்வாய். செவ்வாய் ஜென்மராசியில் இருப்பதும் ஒரு வகையில் சிறப்பான மாற்றத்தை பெற்றுத் தருகிறது. அதிரடியாகவும் தடாலடியாகவும் பல பணிகளை விரைவாகவும் துரிதமாகவும் செய்து முடிக்கக்கூடிய நல்ல ஆற்றலையும் ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க. எனவே செவ்வாயின் அமைப்பு மிக நுட்பமாகவும் நுணுக்கமாகவும் பல பணிகளை செய்து முடிக்கக்கூடிய சந்தர்ப்பத்தை உறுதியாகவே கன்னிராசிக்காரர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கிறது. கன்னிராசிக்காரர்கள் நினைப்பதை காட்டிலும் காரிய தடைகளை தவிடுபடியாக்கி முன்னேற்றம் நிறைந்த ஒரு தருணமாக உறுதியாகவே மாற்றிக்கொள்ளக்கூடிய வகையில் நல்ல வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க. எனவே இந்த தருணம் என்பது மிக பெரிய அளவிலான நெருக்கடிகளை விலக்கி முன்னேற்றம் நிறைந்த பாதையில் பயணிக்கக்கூடிய வகையில் சிறப்பான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே கன்னிராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது என்பதை திட்டவட்டமாக செவ்வாய் உறுதிப்படுத்துகிறார். இதை மேலும் வலுப்படுத்தக்கூடிய வகையில் அபரிவிதமான நன்மையை அள்ளி கொடுக்கக்கூடிய லாபஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 11ஆம் இடத்தில் மிகவும் வலுவாக வலம் வருகிறாருங்க சுக்கிரன். சுக்கிரன் லாபஸ்தானத்தில் வலம் வரும் தருணம் என்பது நினைப்பதை காட்டிலும் அபரிவிதமான லாபத்தை கலைத்துறை, அரசியல் துறை உள்ளிட்ட பணிகளில் பெறுவதோடு மட்டுமல்லாது எந்த துறை ரீதியான பணி எந்த விதமான நிகழ்வை மேற்கொண்டாலும் உறுதியாகவே இந்த வேளையில் லாபத்தை உயர்த்தக்கூடிய சந்தர்ப்பம் உண்டு. குடும்ப வருமானம் அதிகரிக்கும். உபரி வருமானங்களை உயர்த்தக்கூடிய வகையில் மிக நுட்பமாகவும் நுணுக்கமாகவும் பல காரியங்களை திறன்படவும் சிறப்பாகவும் செய்து முடிக்கக்கூடிய அற்புதமான சந்தர்ப்பம் இந்த வேளையில் கிடைக்கிறது. நினைப்பதை காட்டிலும் மிகப்பெரிய அளவிலான காரிய தடை, சிக்கல், சிரமம் என்று இருக்கக்கூடிய பல நிகழ்வுகளை தவிடுபடியாக்கி முன்னேற்றம் நிறைந்தவையாக மாற்றிக் கொடுக்கிறாருங்க. இந்த வேளையில் கன்னிராசிக்காரர்களுக்கு லாபத்தை வலுப்படுத்தக்கூடிய சுக்கிரனின் அமைப்பால் மிகப்பெரிய அளவிலான நல்ல வளர்ச்சிக்கான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் அபரிவிதமாக கிடைக்கிறது. மேலும் தொழில் ஸ்தானத்தை வலுப்படுத்தக்கூடிய குரு பகவான் தனது சொந்த நட்சத்திரத்தில் வலுவாக வலம் வருகிறார். எனவே தொழில்துறை, வியாபாரத்துறையில் அபரிவிதமான வளர்ச்சி என்று சொல்லக்கூடிய வகையில் மிக நுட்பமாகவும் நுணுக்கமாகவும் பல்வேறு வகையில நன்மையும் வளர்ச்சியும் நிறைவாக கிடைக்கக்கூடிய வகையில் பல அற்புதமான வாய்ப்புகள் உங்களை தேடி வருகிறது. நீண்ட நாட்களாக இருக்கக்கூடிய நெருக்கடிகள், சிரமங்கள் இந்த தருணத்தில் முற்றிலுமாக கட்டுக்குள் வரும். முன்னேற்றத்திற்கு உறுதுணையாக்கக்கூடிய வகையில் மிக பெரிய அளவிலான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த வேளையில் அபரிவிதமாக கைகூடுகிறது. எனவே சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அது மட்டுமல்லாது குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் குருவின் சுப பார்வை 2, 4, 6 ஆகிய இடங்களை வலுப்படுத்துவதால் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் தனஸ்தானம் மற்றும் சுப நிகழ்வுகள் மிக சிறப்பாக கைகூடுவதோடு கடன் சுமை குறையும். திடீரென ஏற்படக்கூடிய மாறுதல் உங்களுடைய வளர்ச்சியை இரட்டிப்பாக மாற்றிக் கொடுப்பதோடு மட்டுமல்லாது தொட்டகாரியம் அனைத்தும் தொழில், வியாபாரம், உத்தியோக ரீதியாக பொன்னாகும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் சிறப்பான வாய்ப்பை அற்புதமாக உருவாக்கி கொடுக்கிறாருங்க குரு பகவான். சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். சந்திரனை பொறுத்த வரைக்கும் 5, 6, 7 ஆகிய இடங்களில் வலம் வருகிறார். வளர்பிறை சந்திரனாக வலம் வருவதோடு மட்டுமல்லாது பௌர்ணமியில் முழு நிலவாக வலம் பெற போகிறாருங்க. எனவே சந்திரனின் அமைப்பு மிக பெரிய அளவிலான நல்ல வாய்ப்புகளை உறுதியாகவே கன்னிராசிக்காரர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கிறது. அதிலும் அபரிவிதமான நன்மையை அள்ளி கொடுக்கக்கூடிய அமைப்பில் சுபத்துவ பாதையில் வலம் வருவதால் நினைப்பதை காட்டிலும் மிக சிறப்பான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயம் இந்த தருணத்தில் கன்னிராசிக்காரர்கள் வாரத்தில் செவ்வாய்க்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள முருகப்பெருமான் சன்னதி சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றமும் உறுதியாகவே உங்களை தேடி நிச்சயமாக வரும் கன்னிராசிக்காரர்களுக்கு.